ஆட்சிக்கு வந்தா நூறு நாள்ல நூற்றி ஐம்பது நாளா உயர்த்துன்னு சொன்னா ஒரு நாள் கூட உயர்த்தல. நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற அந்த தொழிலாளிக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வுனார், அதுவும் இல்லை. எல்லாம் பொய். பொய் பேசுறதுக்கு அளவே இல்லை. பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கு. அதோட ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்குறார், கொடுக்கவே இல்லை, இதுவரை கொடுக்கல. சத்தா கொடுத்தாங்களா இல்லையா? கொடுக்கல. அது நாம் போட்டாங்க. நம்முடைய இளைஞர்கள் வங்கியில கடன் வாங்கியிருக்கிறாங்க. கடன் தள்ளுபடி செஞ்சாங்களா? இல்ல. வட்டி முதல்ல போட்டு வாங்குறான். எல்லாத்துக்கும் மேல இன்னொன்னு அறிவிச்சார் ஸ்டாலின், ஐந்து சவரனுக்கு ஐந்து பவுன், அதுக்கு குறைவாக வைத்தவர்கள் பெற்றுக்கலான்னு. நம்ம பாவம் ஏழை பெண்கள் ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு உழைச்சி மையம் மழையை பார்க்காத வெயிலை பார்க்காத ரத்தத்தை வியர்வையா செஞ்சு உழைச்சி மூணு பேர் தான் மூணு பேர்த்து பேரில் வச்சோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு மூணு கிடைக்கணும் இந்த ஆளை நம்பி. கடைசியில் என்னாச்சு, நாற்பத்தி எட்டு லட்சம் பேரை என்னமோ அடமானம் வச்சாங்க. இவருடைய பேச்சை கேட்டு கொடுத்தது எவ்வளோ தெரியுங்களா? வெறும் பதினஞ்சு லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க. வெறும் பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்தாங்க. மற்றவர்கள்லாம் வட்டி போட்டு வாங்கிட்டாங்க. பாதி பேருக்கு நகை திருப்ப முடியல. அவர் நினைச்சாங்க கிராமத்தில் இருக்கிற பெண்கள்லாம், ஆஹா ஸ்டாலின் அழகா சொல்லிட்டாரு. உதயநிதிக்கு தான் கண்ணு உறுத்துச்சு. அவர் மீட்டிங் போகும்போதெல்லாம் பார்த்தார், நம்முடைய தாய்மார்கள் நம்முடைய சகோதரிகள்லாம் காதில் நல்லா அருமையாக தோடு போட்டிருந்தாங்க, களத்தில் நல்லா நகை அணைச்சிருந்தாங்க. ஓஹோ இப்படிலாம் அழகா இருக்கிறியா பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சார். நாமளும் பரவாயில்ல, ஸ்டாலின் ஸ்டாலின் மகனும் அழகான திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம பத்து பவுன் நகையாக இருந்தால் ஒன்பது பவுன் இருந்தால் ரெண்டா வெட்டு நாலரை நாலரை பவுன் கொண்டு வைக்கலாம் அப்படி ரெண்டா கட் பண்ணி கொண்டு போய் நகையை வச்சோம். கடைசியில் நகையை திருப்ப முடியாத நகை முழுகுனதான் மிச்சம். அப்படிப்பட்ட ஆட்சி இந்த ஆட்சி. மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி, ஏழைகளை ஏமாற்றுகின்ற ஆட்சி. இந்த ஆட்சி நமக்கு தேவையா? தேவைங்களா? சொல்லுங்க, தேவையா? ஏழைகளுக்காக.